இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்த ஸ்ரீமுருகன் நிலையத்து அந்த வாலண்டியர்ஸ்லாம், I really thank you, thank you all of you for what you did. எதுவும் எதிர்பார்க்காம இந்த இரண்டாயிரம் பேர், fantastic people who did a great job.
Your dreams are inside. Your parents are inside. You know why you are here? Because one reason. You know why you are here? You want to be the best. You want to be the best? Yes or no? Yes! Yes or no? Yes! Are we the best? Yes! Now remember this. Who say Indian will no discipline? Who say Indian cannot?
அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம். இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் இந்த ஊரே நாம் வாங்கலாம்.
கந்த வேள்வியுடன் ஈராயிரத்து இருபத்தாறு ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் கல்வியாண்டு கோலாகலமாக தொடங்கியது. மலேசிய திருநாட்டில் இந்திய சமுதாயத்தின் மத்தியில் மாபெரும் கல்வி புரட்சியை ஏற்படுத்திய ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் ஈராயிரத்து இருபத்தாறு கல்வியாண்டு கோலாகலமாக தொடங்கியது. பிரிக்ஃபீல்ட்ஸ் விவேகானந்தா தமிழ்ப்பள்ளி கந்தையா மண்டபத்தில் ஈராயிரத்து இருபத்தாறு கல்வியாண்டு அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. கந்த வேள்வி முழக்கத்துடன் தொடங்கிய ஸ்ரீமுருகன் கல்வி நிலைய விழாவில் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் யுனேஸ்வரன் கலந்து சிறப்பித்தார். நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன் கல்வி தந்தை தான்ஸ்ரீ டாக்டர் எம் தம்பிராஜா அவர்கள் ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தை ஆரம்பித்தார். இந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகளில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய பட்டதாரி மாணவர்களை உருவாக்கிய பெருமை ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்திற்கு உள்ளது. அந்த வகையில் அமரர் தான்ஸ்ரீ தம்பிராஜா அவர்களின் ஆசியோடு ஸ்ரீமுருகன் கல்வி நிலையம் தொடர்ந்து இந்திய மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்கு பாடுபடும் என்று ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் தலைமை நிர்வாக இயக்குனர் சுரேந்திரன் கந்தா தெரிவித்தார்.
என்னங்க இது எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்? பிள்ளைங்க போய் கேளுங்க, எக்ஸாம் ஸ்ட்ரெஸ். Because எங்களுக்கும் தெரியும் exam is stress. But what people don't know is that examination is not just only marks and grades. Examinationல பல skills develop பண்ற ஒரு tool. It's just not about grades and marks. And I'm very happy actually the ministry came out two days ago and said they will review and hopefully revive U P S R P T three assessment. Parents, வெளியே இருக்கிற parents, வெளியே இருக்கிற பிள்ளைங்க இப்ப கொஞ்சம் படபடப்பு.
Now, Sri Murugan Center, no. பரீட்சை இருக்கோ பரீட்சை இல்லையோ, Sri Murugan Center students and parents will always be ready for the future challenges because we do not wait. Today, S M C alumni இருபத்தி மூணு நாட்டுல ஸ்ரீ முருகன் சென்டர் அலுமினை இருக்காங்க. Very very proud about it. முந்தி ஒரு குடும்பத்துல ஒரு பட்டதாரி, இப்ப முடியாது. எல்லா குடும்பத்திலையும் ஒவ்வொரு மாணவனும் பட்டதாரி ஆகணும். அந்த mission Sri Murugan Center will continue without left, without right to make all parents very very proud. நமது ஆசான் டாக்டர் தம்பிராஜாக்கு நூறு வயசு. When he turns hundred in the year twenty forty-two, Sri Murugan Center will have wings of fire to fly internationally with all your blessings.
நான் வந்து பதவியேற்று முதல் கல்வி நிகழ்ச்சின்னு சொன்னால் அது எஸ்எம்சி நிகழ்ச்சின்னு சொல்ல நான் பெருமை கொள்கிறேன். சமூகத்தை காப்பதும் அவர்களை தூக்கி நிறுத்துவதற்கும் இன்னைக்கு இவ்வளோ பேர் முன்னுக்கு உட்காந்துருக்காங்க. எதுக்கு? உங்களெல்லாம் வழிநடத்துறதுக்கு, அந்த வெளியே இருக்கிற மாணவர்களை கரை சேர்ப்பதற்கு. நம்பிக்கையோட கனவுகளோடு இங்கே உட்கார்ந்திருக்கும் இந்த பெற்றோர்கள் உங்களை பார்ப்பதில் மிக மகிழ்ச்சி. ஏனென்றால் நீங்கள் உங்களுக்காக உட்காந்துருக்கிறீங்களோ இல்லையோ தெரியல, ஏழரை மணியிலிருந்து பிள்ளைகளுக்காக உட்காந்துருக்கிறீங்க மட்டும் எனக்கு நல்லா தெரியும். இதுவே வந்து ஒரு ஒரு சிறப்பான ஆரம்பம். வறுமையை ஒழிப்பதற்கு முதல் ஆயுதம் கல்வி என்பது நான் மிகவும் ஆழமாக நம்புகிறேன். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் வறுமையை நம்ம ஒழிக்கணுமா? இந்தியர்கள் என்றால் இவர்கள் தான் என்று காலங்கள் மாறி இவர்கள் தான் இந்தியர்கள் என்று சொல்ல வேண்டும் கடமைகள் நம்ம பட்டிருக்கிறோம். அங்கே வெளியிருக்கும் அந்த மாணவர்களை தலையெழுத்தை நம்ம மாற்றும் பொழுது இது கண்டிப்பாக மாறும் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். சமூகம் மேலே வர வேண்டும். இந்த சமூகத்திலிருந்து நல்ல அடையாளங்கள் பதிக்க வேண்டும். நம் சமூகம் உயர்ந்த இடத்துல நிற்க வேண்டும். கையேந்திர சமூகமாக இல்லாமல் பிறருக்கு கை கொடுக்கிற சமூகமாக மாற வேண்டும் என்று தினந்தோறும் அயராக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களோட ஆதரவு மிக முக்கியமாக இருக்குது பெற்றோர்களே. நான் இன்னைக்கு சொல்றேன், நிறைய இடங்களுக்கு போகிறேன், சில பெற்றோர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள். அனுப்பிட்ட ஸ்கூலுக்கு முடிச்சிட்டு வந்துருவாங்க என்று, அப்புறம் எங்க நிற்பது நம்ம? ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க அயராமல் உட்கார்ந்து இருக்கிறீங்க. இதை தான் எதிர்பார்க்கிறோம். இன்னைக்கு நான் மேல ஒய்பியா நிற்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. எனக்கு எக்ஸ்ட்ரா வேலை தான் கொடுத்துருக்குறாங்க. இதுல பெரிய பெரிய விஷயங்கள் மாறு தட்டி சொல்வதற்கு நான் அமைச்சராகிவிட்டேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கடமைகளும் பொறுப்பும் கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு எஸ்எம்சிக்கு போகாத மாணவன் நானே மேல நிற்கிறேன்னா, இன்னைக்கு எஸ்எம்சிக்கு போகிற மாணவர்கள், அதுல குடும்பமாக இருக்கிற நீங்கள், அங்கத்தினராக இருக்கிற நீங்கள், நம் பிள்ளைகளை தலைமுறை தலைமுறையாக கல்வியில சிறந்து வழிநடத்த வேண்டியதற்கு நமக்கு கடமைகள் இருக்கிறது. மறந்தும் நம்மோடு நினைவில் இருக்கும் மதிப்புக்குரிய அன்புக்குரிய அவர் ஒரு தந்தைன்னு தான் சொல்ல வேண்டும், தம்பிராஜா ஐயா அவர்களுக்கு நிறைய பாடுபட்டிருக்கிறார்கள். நாற்பது வருஷத்துக்கு முன்ன அவர் யாருங்க சொன்னது போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லி? ஏன்னா அந்த சமூக பற்று, இனத்தின் வர்ணத்தின் பற்று. நம்ம இனம் எங்கடா மேலே வந்துடாதா, நம்ம சமூகம் எங்கேயாவது மேலே வந்துட மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு அருமையான சிறப்பை பார்த்தேன். இந்த கங்க்ராச்சுலேட் டூ சிஸ்டர்ஸ். எப்பயுமே வெற்றி பெற்றவங்களுக்கு தான் மாலை கொடுப்பாங்க. ஏன்னா வெற்றி பெற்றோர்கள் இன்னைக்கு பெற்றோருக்கு மாலை போடுவது இந்த மேடையில் தான் நான் பார்த்தேன். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எனக்கு ஒரு விஷயம் இருக்குது, ஏன்னா நான் சொன்ன மாதிரி உணவுபூர்வமாக இது வந்து எனக்கு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு மேடை. ஏன்னு சொன்னால் எங்கேயாவது இன்னைக்கு நான் பேப்பர்லையோ இல்லை எங்கேயாவது ஒரு விஷயம் நான் பார்க்குறேன், யாராவது சாதிச்சுட்டாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏனென்றால் என் இனம், என் மக்கள் எங்கேயாவது ச நல்லா வராங்களே மேலே அப்படின்ற ஒரு உணர்வோடு தான் நான் எப்பயுமே I thank God for all the people are successful in wherever you are. நம் உழைக்கிற வர்க்கம் என்பதற்கு அடையாளத்தை நம்ம மாற்றவே முடியாது. உழைப்புன்னு சொன்னால் அது நம்ம இந்திய சமுதாயம் தான். இரவும் பகலும் உழைத்து தான் உழைத்து மாடாய் ரோடாய் தேய்ந்து தான் நம்ம மேலே வந்திருக்கிறோம். அதனால நம்ம சமுதாயம், இளைய சமுதாயத்தை காப்பது நம் கடமையாக இருக்கிறது. அதுக்கு முதல்ல கல்வி. புறவி ஐயா சொன்னாங்க, பிடி த்ரீ எடுத்துட்டாங்க, எஸ்பிஎம் எடுத்துட்டாங்கன்னு. நீ எதை வேணாலும் எடு, எடுத்து தொலை. படிப்பதும் சாதிப்பதும் நாம் விதைத்தால் அது மரமாக கனியாக இந்த சமூகத்தில் நிற்கும். எவனும் அதை தடுக்க முடியாது என்று ஐயா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஐயா வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர், திறமையும் அறிவும் ஆற்றலும் கொண்ட திறமையான சமூகத்தை உருவாக்கக்கூடிய மக்கள் நம்ம. அரசாங்கம் வரும், மாறிக்கொண்டுதான் இருக்கிறோம். நம்மை நம் பிள்ளைகளை எப்படி தயார்படுத்துகிறோம், எப்படி அவர்களை வழிநடத்துகிறோம் என்றது தான் நமக்கு முக்கிய ஒரு சேலஞ்ச். முதல்ல நான் சொன்னது கல்வி மிகவும் முக்கியமாக இருக்குது. Do not compromise when come to education. ஏன்னா இந்த நாற்பது வருஷம் போராட்டம், அந்த லெகசியை கண்டினியூ பண்ணுறது நம்ம நம் நினைவில் எப்பொழுதும் இருக்கிற ஐயா தம்பிராஜா அவர்கள் அந்த துவக்கி வச்சு அந்த காலத்துல இருந்து என்ன அவர் என்ன நினைப்புல வந்திருப்பாரு, ஏன் அவர் செஞ்சாரு, ஒரு ஒரு அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பிலோசபி இருக்கும். நம் சமூகம், நம் மக்கள் அப்படின்ற ஒரு உணர்வு தானே. அந்த உணர்வு பற்றும் நமக்கு தான் அதிகமாக இருக்குது. அதனால அதே உணர்வு பற்றும் இந்த ஸ்ரீமுருகன் நிலையம் குடும்பத்தில் இருக்க அனைத்து பெற்றோர்களும் சரி, இந்த குழந்தைகளும் சரி, நம்மையும் தாண்டி நம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராச்சும் ஒரு சின்ன உதவி செய்யுங்க. அது
இன்று எஸ்எம்சி நிகழ்ச்சிக்கு நம்ம ஸ்கந்தா வேள்விக்கு வந்து ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். இதில் முக்கிய கரும்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியா தமிழ் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்ஸ் பிரசாத்தரும் மற்றும் எஸ்எம்சியும் சேர்ந்து இந்த ஒரு புது டிஜிட்டல் டூல்ஸ் வந்து நாடெங்கிலும் வந்து கொண்டுட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு சிறப்பான ஒரு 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 முயற்சி மற்றும் ஒரு ஒரு முயற்சி என்னன்னா, இன்னைக்கு வந்து தமிழ் பள்ளிகள் இன்னைக்கு எஸ்எம்சியில் நிறைய மாணவர்கள் வந்து வெற்றி பெற்று கொண்டு வருகிறார்கள். கடந்த நாற்பது ஆண்டுகளில் ஏற்கனவே அறுபது அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட நம்ம பட்டதாரி வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் பள்ளிக்கு இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கிறாங்க. ஐநூற்றி இருபத்தி எட்டு தமிழ் பள்ளிக்கும் இந்த எடுகேஷன் டூல்ஸ் இந்த எஸ்எம்சி மூலியமாக வந்து இந்த ஒரு கொலாபரேஷன் மூலியமாக செய்கிறாங்க. இது வந்து மிகவும் ஒரு வர வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம். மற்றும் இங்கே இங்கே இயக்குனர் இருக்கிறாங்க. ஸோ அவரும் சிறப்பாக பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். பெற்றோர்கள் மாணவர்கள் வந்திருக்கிறாங்க.
அதை தாண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பெற்றோர்களுக்கு வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. மீண்டும் இந்த யூபிஎஸ்ஆர், பிடி த்ரீ இதெல்லாம் வந்து வருமா அப்படின்ற ஒரு கேள்வி. கண்டிப்பாக இதை வந்து அமைச்சர், கல்வி அமைச்சர் வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, இதை செஞ்சு பரிசீலனை செய்து பார்க்க போகிறாங்கன்னு. கண்டிப்பாக ஒரு துணை அமைச்சராக இதை வந்து நம்ம வருகின்ற செவ்வாய்க்கிழமை அமைச்சரை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த கோரிக்கையை நான் வந்து கண்டிப்பாக வைப்பேன். ஏன்னா இங்கே வந்த பெற்றோர்களும் இங்கே வந்த இந்த எஸ்எம்சியோட எதிர்பார்ப்பும் அதுவாக கூட இருக்கிறது. ஏனென்றால் இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸாம் வைப்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பிள்ளைகளை வந்து நம்ம வந்து அவங்கள வந்து எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற முடியும் என்பது தயார் நிலையில படுத்துவதற்கு இந்த எக்ஸாம் மிகவும் முக்கியமாக இருக்குது. உண்மைதான். ஏன்னா வந்து இன்னைக்கு எஸ்எம்சி மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் பெற்றோர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மட்டுமல்ல நாடெங்கிலும் வந்து இந்த எக்ஸாம் வந்து வரணும் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து அமைச்சரவையில் வந்து இது கண்டிப்பாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா வந்து பரிசீலனை செய்ய வேண்டும். ஏன்னா இது மேலே வந்து வெறும் கோரிக்கை மட்டும் இல்லை. ஏன்னா வந்து நம்ம ரிசார்ட் பார்க்குறோம்ல, கடந்த நாலஞ்சு வருஷமா ரிசார்ட் எப்படி இருக்குன்னு பிள்ளைங்களோட ரிசார்ட் நமக்கு தெரியுது. சில கிரேட்ஸ்லாம் ட்ராப் ஆகுது. அப்போ வந்து மீண்டும் இந்த ப எக்ஸாம் வைப்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக இந்த மடானி அரசாங்கம் செய்வார்கள் என்று நானும் வந்து எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன்.
Sri Murugan centre twenty twenty six ஆரம்பிச்சிருக்கோங்க. ஆரம்பித்த முதல் நாள் துணை அமைச்சர் வைபி யுனேஸ்வரன் வந்து தொடக்கி வச்சது வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும் அவருக்கு. யங் டைனமிக் லீடர், ஃபார்மாலிட்டி இல்லை, கல்விக்காக சமுதாயத்துக்காக கூப்பிட்டோன்னையும் வந்து இன்னைக்கு அவர் உரையில பார்த்தீங்கன்னா ஒரு உற்சாகம் இருந்துச்சு. அந்த உற்சாகம் மட்டும் இல்லைங்க, ஒரு நம்பிக்கை பிறக்குது. தலையெழுத்தை மாத்துறதுக்கு நல்ல தலைவர்கள் வந்தா கண்டிப்பா இந்தியர்கள் இந்த நாட்டுல சிறப்பா இருப்பாங்கன்னு. அவர் கிடைச்ச அமைச்சும் நல்லா அமைச்சுங்க. யூனிட்டி. நம்ம என்ன சொல்றோம்னா எப்போதுமே ஆஹ் காலங்காலமா நாங்க சொல்றது விஷயம் ஒன்று தாங்க, இதுதான் நம்ம தாய்நாடு, மலேசியா தான் நம்ம தாய்நாடு. இந்த தாய்நாடை வந்து ஒவ்வொரு இந்தியனும் must love, must serve, must protect and must work to progress this country. We have no other nation to call our motherland. Mother Malaysia is our தாய்நாடு. அந்த தாய்நாட்டில் வந்து மதர் மலேசியா நம்மளை வந்து இந்த தாய்நாடு நம்மளை வந்து ஒற்றுமையாக பார்த்தாங்கன்னா, ஒவ்வொரு குடிமகனும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக will be able to produce quality citizen that can empower, inspire and take Malaysia to greater height. And நம்மளுக்கு வந்து ஒரு விஷயங்க சமுதாயத்தில் வந்து காலங்காலமாக பேசுகிற ஒரு விஷயம்தான் ஏழ்மை. எஸ்எம்சி நாற்பத்தி நாலு ஆண்டுகள் முன்பு வந்து டாக்டர் தம்பிராஜா ஆரம்பித்த பெரிய மெயின் காரணமே இந்த ஏழ்மையை உடைக்கணுங்க. அந்த ஏழ்மையை உடைக்கிறதா இருந்தா, அழிக்கிறதா இருந்தா அதுக்கு ஆயுதமா எடுத்தது முருகனின் வேல், கல்வி. அந்த கல்வியில தான் இன்னைக்கு வந்து பல ஆயிரம் பட்டதாரிகள், கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பட்டதாரிகள் ஸ்ரீமுருகன் சென்டர் உருவாக்கியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் தோட்டப்புறமும் பி ஃபார்ட்டி உள்ள மாணவர்கள். அந்த மாணவர்கள் நம்ம என்ன சொல்லுவோம், சில பேர் சொல்லுவாங்க என்னால முடியாதுன்னு.
எஸ்எம்சியோட தாரக மந்திரம் all are created equal, all have been bestowed with the same intelligence. ஒன்னால முடியும். அந்த நம்பிக்கையோட இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கோம். தன்ஸ்ரீ கடந்த ஆண்டு இருபத்தி மூணாம் தேதி ஜூன் காலமானாரு. நிறைய பேர் நினைச்சாங்க தன்ஸ்ரீ வந்து காலமான பிறகு எஸ்எம்சி எப்படி இருக்கும்னு. தன்ஸ்ரீ வந்து மறையலைங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சியில் நம்ம கூடயே இருந்தாங்க. அவரோட ஆசீர்வாதம் முருகன் துணையோட கண்டிப்பா மாணவர்கள் இன்னும் சிறப்பா செய்வாங்க. சமுதாயத்தின் தலையெழுத்து, சமுதாயம் ஒரு தன்மானத்தோட வாழ்றதுக்கு கல்வி முக்கியம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் எல்லா மாணவர்களும் பட்டதாரி ஆகணும். அந்த மாணவர்கள் மலேசியால மட்டும் இல்ல, உலகத்துல குளோபல் சிட்டிசன் ஆகிறதுக்கு ஸ்கண்டவேலி ஸ்கண்டவேள்வி திட்டங்கள், soft skill is very very important. We will empower all of them. We hope to work with the Unity Ministry to bring about knowledge, understanding and uh, uh, acceptance in our community, because with all this, Malaysian Indians can contribute for na- to nation building. Together, let's make Malaysia great. இன்னைக்கு நாடு முழுதும் வந்து கிடா, பினாங், பேரா, சிலாங்கூர், கோலாலம்பூர், மலாக்கா, ஜோஹர், இது எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ரீமுருகன் சென்டர் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோட விவரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமுருகன் சென்டர் ஃபேஸ்புக்கில் எஸ்எம்சி அஃபிஷியல் பேஜில் பார்த்தீங்கன்னா இந்த விவரம்லாம் இருக்குங்க. Go and see. Let's work together to bring about change. நன்றி.
ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் துணை இயக்குநர்களான தர்மா, ஸ்ரீகணேஷ் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.